பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். பகுதி 17, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் அவர்களை பற்றி உரையாடுவதற்கும் அவர்களுடைய கருத்துக்களை எடுத்து சொல்வதற்கும் மிகுந்த பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது உடலான வீடு கட்டுவதற்கு அடித்தளம் உருவாக்குதல், அடித்தளம் அமைத்தல், சுற்றுச்சுவர் அமைத்தல், மேற்கூரை அமைத்தல், பிறகு கோபுரம் அமைத்தல், தியான உறங்குமிடம், இந்த மாதிரி 5 விதமான படிநிலைகள் இருக்கின்றன. ஒவ்வொன்றும் 2 வருடம், 1 வருடம், 3 வருடம் என பயிற்சி காலங்கள் இருக்கின்றன. இதையெல்லாம் முழுமையாக கடைபிடித்தவர்கள் மட்டும்தான் புற வாழ்க்கையில் உள்ள ஆலயங்களை கட்ட முடியும். ஆகவே தகுந்த ஆசிரியரை கொண்டு தன் ஆசிரியர் என்ன வழிபாட்டு முறையில் இருந்தார் என்பதை உறுதி செய்து கொண்டு அதன் பிறகு ஆலயத்தை கட்டமைக்க வேண்டும். அதே போல் ஏற்கனவே யாராவது பழைய ஆலயங்களை புதுப்பிக்க செய்ய சொன்னால் அந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பது மிகுந்த நற்பலனாகும். காரணம், அந்த ஆலயத்தை யார் கட்டாமல் விட்டு வைத்திருந்தார்களோ அவர்கள் வந்துதான் அதை புதுப்பிக்க முடியும். ஆகவே தனக்கு படிப்பறிவு இருக்கு, புற வாழ்க்கையில் உள்ள பட்டம் இருக்கு, பதவி இருக்கு, பொருளாதாரம் அதிகமாக இருக்கு என்பதற்காக பிறர் கட்டி சேதமடைந்த ஆலயங்களை எல்லாம் செயல்பட நினைப்பது தவறு. அவரவர் சொந்தமாக உடலான வீட்டை கட்ட வேண்டும். அதன் பிறகு சொந்த இடத்தில் தன் உடலான வீட்டை எந்த அளவு கட்டியிருக்கிறார்களோ அதற்கு தகுந்தாற்போல் தன் அனுபவ கல்வியை ஆலயத்தில் வெளிப்படுத்தலாம். பிறருடைய சொத்தில் போய், பிறருடைய ஊரில் போய் தன்னுடைய ஆசிரியர் கற்றுக் கொடுத்த கல்வியை விட்டுவிட்டு வேறு யாரோ ஒருத்தர் உருவாக்கி அந்த ஆலயத்தை சீரமைப்பு செய்ய செல்வது மிகுந்த தவறாகும். ஆகவே அந்த மாதிரி தவறுகளை எல்லாம் செய்யாமல் இருப்பது நற்பலனாகும். முதலில் உடலான வீட்டை சரிவர கட்ட வேண்டும். அதற்கே 27 வருஷம் ஆகலாம், 30 வருஷம் ஆகலாம், இல்லை இந்த யுகமே கூட முடிந்து போகலாம். யாருக்குமே எதுவுமே தெரியாது. ஆகவே இதெல்லாம் புரியாத புதிர்தான். தனக்கு கல்வி அறிவை மட்டும் வைத்து கொண்டு இதையெல்லாம் செய்யலாம் என்று நினைப்பது தவறு.
ஞானியர்கள் ஒவ்வொன்றும் அனுபவ ரீதியாக ஆலயத்தில் வெளிப்படுத்தி இருப்பார்கள். தியான நேரம், உணவு அருந்தும் நேரம், ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் உரையாடுதல், யாரெல்லாம் தன்னுடைய தொடர்பில் இருந்தார்கள், எத்தனை பேர் அதற்காக தொண்டு செய்தார்கள், எவ்வளவு தொண்டு செய்தெல்லாம் வெளிப்பட்டு கொண்டிருக்கும் அந்த ஆலயத்தில். அந்த ஆலயம் அது மட்டுமல்ல, 365 சதுரடியில் மட்டும்தான் ஞானியோட ஆலயம் அமைக்கப்பட்டு இருக்கும். அது மட்டுமல்ல, 2500 ஏக்கர் நிலமே இருந்தாலும் அல்லது 1000 ஏக்கர் இருந்தாலும் 365 ஏக்கர் இருந்தாலும் எத்தனை ஏக்கர் இருந்தாலும் சரி, ஆனால் 365 சதுரடியில் மட்டும்தான் ஆலயத்தை கட்டுவார்கள். காரணம், ஞானிகள் அவர்கள் 365 நாட்களுக்குள் ஒரு 2 நாள் முன்ன பின்ன இருக்கலாம். அந்த 365 நாட்கள் 363 இருக்கலாம், 4ஆக இருக்கலாம், அல்லது 365 இருக்கலாம். அந்த நாட்களுக்குள் அவர்கள் தன்னுடைய பரம்பொருள் ஜோதியை கண்டிருப்பார்கள். ஆகவே அந்த நாட்கணக்கு தான் அங்கு வெளிப்படும். அதே போல் எத்தனை மணி நேரம் தியானம் செய்தார்கள் என்பது கருவறையினுடைய அளவு, உயரம் மற்றும் முன்னாடி இருக்கிற மண்டபங்கள் என இதெல்லாம் வடிவமைத்து வைத்திருப்பார்கள். ஆகவே கற்பனையில் உருவாக்கப்பட்டது அல்ல, அவர்கள் உடலை ஆய்வு செய்து அவர்களுடைய அனுபவத்தை வெளிப்படுத்தி சென்றிருக்கிறார்கள். ஆகவே அதுக்கு என்று ஞான கல்விகள் வேண்டும், அருளாற்றல் வேண்டும், உலக மக்களுடைய அன்பு, தொண்டு, உதவிகள் இவைகள்லாம் சேர்ந்துதான் ஞானிகளுடைய கோயில் கட்டமைக்கப்படுகிறது. அதே போல் ஞானிகளுடைய மாணவர்கள் ஞானிகள் என்ன சொல்கிறார்களோ அதனுடைய உத்தரவை கேட்காமல் தன் ஆசானை ஆசிரியரை வெளிப்படுத்த கூச்சப்பட்டு கொண்டு இருப்பவர்களாம் ஆலயத்தை எழுப்பினால் பொய்யும் திருட்டும் களவும் அக்கோயில்களில் வெளிவந்துவிடும், அடிக்கடி நடைபெறும் என்பதை அறிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே ஒரு ஆலயத்திற்குள் சென்றால் மன அமைதி வேண்டும், களவு செய்யும் குணம் இருக்கக்கூடாது, அதே போல் புரணி பேசுதல் இருக்கக்கூடாது, அன்பு நிகழ வேண்டும், எல்லாரையும் மன்னிக்கும் குணம் உருவாக வேண்டும். ஊர் மக்களுக்கு அனைவருக்கும் உணவு பஞ்சம், தண்ணீர் பஞ்சம், அப்புறம் பொருளாதார பஞ்சம் இதெல்லாம் எதுவுமே இல்லாம இருக்க வேண்டும். ஆகவே மாணவர்கள் ஆலயம் எழுப்ப வேண்டும் எனில் சொந்தமாக இடம் வாங்கி அவர்களுடைய என்ன அனுபவம் இருக்கோ அதை அவர்கள் சொந்தமாக கட்டிக்கொள்ளலாம். அதை விட்டு விட்டு பதவி இருக்கு, புகழ் இருக்கு, பணம் இருக்கு, படிப்பு இருக்கு, புற வாழ்க்கையில் உள்ள பட்டம் இருக்கு, அதிகாரம் இருக்கு என்பதனால் எல்லாரையும் வைத்துக்கொண்டு யாரோ கட்டிய கோயிலை போய் சீரமைக்க செல்வது என்பது மிகுந்த ஆபத்தை உருவாக்கும் என்பதை அறிவித்துக் கொள்கின்றேன். அந்த மாதிரி செயல்களில் ஈடுபடாமல் இருப்பது மிகுந்த நற்பலனாகும். ஏனென்றால் ஒருவர் தவறு செய்தால் கூட அந்த குடும்பமே பாதிக்கப்படும். 250 பேரிடம் அவர்களுடைய தவறுகளை திருத்தி அந்த தவறுகள் மேலும் நிகழாதவாறு பார்த்து அதன் பிறகு அந்த மாணவர்கள் தன்னையும் திருத்து கொண்டு பிறகுதான் அடித்தளத்தை உறுதியாக்கி கொண்ட பிறகுதான் ஆலயங்களை கட்ட முடியும். உணவு நிறுத்திவிட்டாலோ அல்லது வெறுமனே உயிர்கொலை உணவை மட்டும் தவிர்த்திருக்க இந்த தகுதியெல்லாம் பத்தாது. தவறான செயல்களில் ஈடுபட்டு தன் குடும்பத்தையும் கெடுத்து தன் உடலையும் அரைகுறையாக கட்டுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆகவே தன் குடும்பத்தை காத்து கொள்ள வேண்டும், தானும் வாழ வேண்டும். 48 வயது கடந்தவர்கள் தான் ஆலய பணிக்கு உள்ளே நுழைய வேண்டும். 45, 48 வயதுக்குள் இருப்பவர்கள் புற வாழ்க்கையில் உள்ள ஆலயத்தை கட்டுவது மிகுந்த ஆபத்தாகிவிடும். ஏனென்றால் உடலில் அவர்கள் என்ன பயிற்சி செய்திருக்கிறார்கள், அவர்கள் உடலில் எந்த அளவுக்கு கட்டுமானம் இருக்கிறது என்பது யாருக்குமே அறிந்திருக்க வாய்ப்பில்லை. ஒரு சிலருக்கு ரொம்ப காலதாமதம் ஆகலாம். உடலான வீடு கட்டுவதற்கு காலதாமதமாகும். அவசர அவசரமாகலாம் உடலான வீடை கட்ட முடியாது என்பதை அறிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே அனுபவ அறிவு இல்லாமல் புத்தகத்தை பார்த்து படித்து வர கல்வி எல்லாம் செயல்பாட்டுக்கு ஒத்து வராது என்பதை தெரிவித்து ஆசான் ஆசிரியருடைய துணையோடு அவர்களுடைய கருத்தை கடைபிடித்து செயல்பட வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.